சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து திருமதி சுமதி அவர்களோடு மீண்டும் ஒரு நேர்காணல், மீண்டும் ஒரு உரையாடல். ஸோ இப்போ இன்னைக்கு தேதிக்கு வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் எபிசோட்ல வந்து இந்த கண் திருஷ்டி, நெகட்டிவ்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள், அதை கிளென்ஸ் பண்றது எப்படி அப்படின்றத பத்தி சில வழிமுறைகள் அவங்களும் சொல்லியிருந்திருப்பாங்க, நம்மளும் அதை கேட்டிருந்திருப்போம். இன்னைக்கு நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற விஷயம் என்னன்னா, போன தடவை இதை பத்தி நம்ம மக்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க அது ஒரு ஒரு குறிப்பிட்ட டாபிக் பத்தி சொல்லியிருந்தீங்க.
ஓகே.
போட்டோஸ், வீட்டுல பயன்படுத்துற போட்டோஸ், அது வந்து என்னென்ன என்ன மாதிரியான போட்டோஸ்லாம் இருக்கலாம், என்ன மாதிரியான போட்டோஸ்லாம் இருக்கக்கூடாது, அதுல வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா என்னென்ன மாதிரியான போட்டோலாம் இருக்கக்கூடாது அப்படின்றத பத்தி எல்லாம் நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமா.
ஸோ அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா மக்களுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ நெறைய பேரு பெரியவங்க சொல்லி ஒண்ணு கேள்விப்பட்டிருப்போம்.
ம்
குழந்தைங்க ஃபோட்டோவா இருந்தாலும் சரி, ஃபோட்டோ நெறைய எடுக்கக்கூடாது.
ஆ
எடுத்தா ஆயுள் கம்மியாகும்னு சொல்லுவாங்க.
ஆமா,
ஆக்சுவலா அது ஆயுள் கம்மி ஆகுதுன்னு சொல்றத விட, எனர்ஜி லாஸ் ஆகும்.
ஓகே.
அது இப்ப பொறந்த குழந்தைங்களுக்கு நாப்பத்தெட்டு நாளுக்கு எதுவுமே கிடையாது. கால்குலேஷனே கிடையாது. அந்த குழந்தை தலையெழுத்து என்ன எதுவுமே தெரியாது.
ம் ம்
அந்த டைம்ல போய் நம்ம ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோத்த நெறைய பேர் அப்லோட் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அதெல்லாம் தப்புன்னு சொல்றாங்கல்ல, அது கண்டிப்பா தப்பு தான். ஏன் தப்பு அப்படின்றது நம்ம கொஞ்சம் அந்த ஆராய்ச்சி விஷயத்துல பார்க்கும்போது, ஆ இருக்கும்போது நம்ம கிட்ட இருக்கிற ஒரு எனர்ஜி ஃபோட்டோல எடுக்கும்போது ஃபோட்டோக்கு ஒரு எனர்ஜி வருது.
ம் ம்
ஓகே. அப்போ உயிரோடு இருக்கிறவங்களுக்கும் அதே எனர்ஜி தான். உயிர் இல்லாதவங்களுக்கும் அதே எனர்ஜி தான்.
ம் ம்
அதாவது உயிர் இருக்கும்போது இருக்க எனர்ஜி வந்து அவங்க கிட்ட இருந்து ஒரு எனர்ஜி பிரியுது. பிரிஞ்சு அது ஃபோட்டோவா பிரதிபலிப்பா வருது.
ம்
ஸோ அவங்களுக்கான எனர்ஜி லாஸ் ஆகுது.
ம்
அதுவே இறந்தவங்களுக்கு எனர்ஜியே கிடையாது.
ம்
அவங்கள போய் நம்ம ஃபோட்டோ எடுத்து சில டைம் என்ன பண்ணுவாங்க, இப்போ புதுசா ஏஐ வந்ததுக்கப்புறம் அ மேரேஜ் ஃப ஃபங்ஷனா இருக்கட்டும், அ ஒரு சென்டிமென்ட்டா எமோஷனலா ஒரு விஷயம் கொண்டு வரணும்னுக்காக என்ன பண்றாங்கன்னா, இறந்து போனவங்க வந்து அந்த ஃபோட்டோல நிக்கிற மாதிரியான ஒரு இது கொண்டு வந்துடுறாங்க சீன்.
ம் ம் ஆமா, அதாவது உயிரோடு இருக்கவங்களுடைய போட்டோவுக்கு மத்தியில இறந்தவர்களுடைய உருவம் மார்க் பண்ணி அந்த போட்டோல வரா மாதிரி, ஒரே போட்டோவா வரா மாதிரி வச்சிடுறாங்க.
மத்தியில. ஆமா, ஆமா.
ஓகே
வச்சிடுறாங்க. ஆனா அப்படி ஒரு விஷயம் பண்ணக்கூடாது. ஏன்னா இறந்து போனவங்களுக்கு நீ ஒரு எனர்ஜி குடுக்குறீங்க.
ஓகே
குடுக்கும்போது என்ன ஆகும்? அந்த எனர்ஜி நார்மல் எனர்ஜியா இருக்குமா? உயிரோட இருக்கும்போது இருக்கிற எனர்ஜியா இருக்குமா? இல்ல அது ஒரு வேற ஒரு ஆத்மாவோட எனர்ஜியா இருக்குமா?
ஓகே
அந்த ஆத்மா என்ன பண்ணும்? அந்த ஃபோட்டோ உண்மையாவே ஆக்கணும்னு நெனச்சதுன்னா?
ஓகே
இது எனக்கு தெரிஞ்ச விஷயம் ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, ஒருத்தவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஏ இப்ப ரீசென்ட்டா என் ஃப்ரெண்டோட அம்மா, ஓகேங்களா?
ம்
அவங்களோட அம்மா, அப்பா தவறிட்டாங்க. ஒரு புது வீட்டுக்கு போறாங்க.
ஓகே.
அவங்க பையன் வந்து என்ன பண்றாரு, அவங்க அம்மாக்கு ஞாபகார்த்தமா இருக்கணும்னு சொல்லிட்டு, பாட்டி தாத்தாவோட இணஞ்சா போல, அதாவது அவங்க உயிரோட இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோவ அட் பிரசன்ட் புது வீட்ல வரா மாதிரியான ஒரு சிச்சுவேஷன் கொண்டு வந்து ஒரு ஃபோட்டோவ ஃப்ரேம் பண்ணி கிஃப்ட் பண்றாங்க.
அதாவது இவங்க போட்டோவையும் இறந்தவங்க போட்டோவையும் இணைச்சு.
ஆமா. இவங்க இப்ப அந்த அம்மா, அவங்களோட அம்மா, அப்பா.
ஓகே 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 ம்
இறந்து போன அம்மா, அப்பாவ மிங்கிள் பண்ணி ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம புது வீட்ல எடுத்தா மாதிரியான ஒரு சீன கொண்டு வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணி வீட்ல மாட்டுனாங்க.
ஓகே.
நீங்க நம்புனா நம்புங்க. அந்த ஃபோட்டோ வீட்ல வந்ததுலருந்து அந்த பாட்டிக்கு என்னென்ன உடம்பு பிரச்சனை இருந்ததோ, எல்லா பிரச்சனையும் அந்த அம்மாக்கு வந்திருக்கு.
ஓ! அவங்களுக்கு என்ன ஆரோக்கிய கோளாறு இருந்துச்சோ அதனுடைய சிம்டம்ஸ் எல்லாம் இவங்களுக்கு வருது.
இவங்களுக்கு வருது. இது வரைக்கும் அவங்க கை கால் வலின்னு படுத்த ஆள் கிடையாது.
ஓகே.
எனர்ஜெட்டிக்கா சுத்திட்டு இருந்த ஒரு லேடி, பம்பர மாதிரி சுத்திட்டு இருந்த ஒரு லேடி, சடனா கை வலிக்குது, கால் வலிக்குது. எப்படி அவங்களோட அம்மா இறக்கத்திற்கு முன்பு எப்படி ஒரு தைல பாட்டில் வச்சுட்டு காலை நீட்டிக்கிட்டு தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க வயசானவங்க நிறைய பேர், அந்த மாதிரி இருக்கிறாங்க.
ம். ஆமா.
அந்த குழந்தை அந்த பொண்ணு வீட்டுக்கு போகும் போதெல்லாம் நான் பாக்குறேன், அந்த பொண்ணு சொல்லி நான் கேள்விப்படுறேன், என்ன சொல்றாங்கன்னா, எங்க அம்மா இப்படி இருக்கவே மாட்டாங்க, என்னவோ எங்க பாட்டி மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஓ! மேனரிசம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பாட்டினுடைய மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்கன்னு.
மாதிரி இருக்காங்களேன்னு சொல்றாங்க. ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் ஒரு டுவெண்ட்டி டேஸ் போகுது.
ஓகே.
மொத்தமா எனர்ஜி லாஸ் ஆகி அவங்க ஒரு மாதிரி ட்ரௌசியாவே ஆயிடுறாங்க. இது இவங்களோட இயல்பு கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்ச ஸ்பிரிச்சுவல் லீடர் கிட்ட கூட்டிட்டு போகும்போது அவங்க ஃபர்ஸ்ட் சொன்னது, இவங்க ஆறாவோட வேற ஒரு ஆறா மிக்ஸ் ஆயிருக்கு, அது என்னன்னு நீங்க கவனிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே. ம். ம். ஓகே.
நம்மளும் ரீசெண்டா என்னென்ன பண்ணுவோம்னு யோசிச்சு பார்க்குறோம். யார் வீட்டுக்கு வந்தாங்க, பெரியவங்கன்னு சொல்லி சில பேர் கால் ஆசீர்வாதம் வாங்கியிருப்பாங்க, அதனால ஆறா டிஸ்டர்ப் ஆயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது எதுவுமே தோணலை.
ஆ.
சடனா அந்த ஒரு போட்டோ, அந்த அதாவது அந்த அவங்களுடைய அம்மா அப்பா போட்டோ வந்து டீப்லி எதுலயோ ஒண்ணு வச்சிருக்கும்போது சடனா ஸ்க்ரோல் பண்ணும்போது அவங்க வந்து இறந்தவங்களோட போட்டோவை வந்து சேர்ந்தா போல ஒரு போட்டோ இருக்கு.
ம்.
இது எப்ப எடுத்த போட்டோன்னா, இல்ல இது ரீசெண்டா எடுத்த போட்டோ, பாட்டி தாத்தா உயிரோடு இருக்கும் போது எடுத்த போட்டோ, ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணி நாங்க இந்த மாதிரி பண்ணோம்னா இதுதான் ஃபர்ஸ்ட் பிரச்சனையே.
ம். ம்.
ஏன் அப்படின்னு சொல்ல பாத்தீங்கன்னா, அவங்க எனர்ஜி அவங்க உயிரோடு இருக்கும் போது எந்த அளவுக்கு இருந்தாங்கன்ற மாதிரி இருக்காது இறந்ததுக்கு அப்புறம்.
ஆ.
ஆமாவங்களா?
ஆமா.
உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் கிடையாது.
ஆமா, ஆமா.
அப்ப இறந்ததுக்கு அப்புறம் அட் பிரசன்ட் அவங்க எந்த மனநிலையில அவங்க ஆத்மாவா இருந்திருக்காங்க, அவங்களோட தீராத ஆசைகள் இருந்திருக்கும்.
Okay. Okay.
இல்லைன்னா நம்மள ஒரு சோல் இவ்வளவு ஆசையா அட்டாச்மெண்ட்டா நம்மளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், ஏன் நம்மளை வந்து இந்த இப்ப அட்டாச் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆத்மாவுக்கு தோணல் இருந்திருக்கலாம்.
Okay.
ஏன் அந்த போட்டோவை நம்ம உண்மையாவே ஆக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சிருந்தா, இதை சில பேர் என்ன இது காமெடியா இருக்கு சொல்றது, கொஞ்சமாவது நடைமுறைக்கு செட் ஆகுதா அப்படின்னு பார்ப்பாங்க.
Okay. Okay. Okay, okay. Oh!
ஆனா ரியல் லைஃப்ல நான் இங்க இந்த மாதிரி அவஸ்தைப்படுறதுல நம்ம பார்த்துட்டு இருந்திருக்கோம்.
Oh! ஓகே.
ஒரு போட்டோன்றது வெறும் உங்களுக்கு ஞாபகார்த்தம் மட்டும் தான் தெரியுது. அந்த போட்டோல ஒரு எனர்ஜி இருக்கு.
ஆ.
அந்த எனர்ஜி இருக்கிறதுனால தான் நீங்க சாமி போட்டோவை மாட்டுறீங்க.
ஆமா. கரெக்ட்.
எதுக்கு அந்த சாமி போட்டோக்குள்ள நீங்க வச்சு இதுதான் தெய்வம்னு சொல்லி கும்பிடுறீங்க? எதுக்கு இறந்தவங்க போட்டோ வச்சு கும்பிடுறீங்க?
அது ஒரு உருவம்.
உருவம்.
ஆமா.
அப்போ அந்த உருவத்துக்கு நீங்க ஒரு உயிர் கொடுக்குறீங்கல்ல,
ஒலியும், ஒளியும் இல்லைங்களா?
உயிர் கொடுக்குறீங்க. அந்த போட்டோ பிரேமுக்கு நீங்க உயிர் கொடுக்குறீங்க.
ஆமா. ஆமா, ஆமா.
அப்போ அது உள்ள எனர்ஜி இருக்கு. சாமி போட்டோக்கு இருக்கு.
கரெக்ட். ஆமா.
ஒண்ணு இல்ல, வாசல்ல நீங்க திருஷ்டி பொம்மைக்கு ஒரு போட்டோ மாட்டுறீங்க, அந்த திருஷ்டிக்கு இருக்குல்ல ஒரு எனர்ஜி.
ஆ. கரெக்ட், கரெக்ட்.
என்னை பார்த்தால் யோகம் வரும், கழுத போட்டோ மாட்டுறீங்க, அதுக்கு ஒரு எனர்ஜி இருக்குல்ல.
ஆமா.
அப்போ இதுக்கெல்லாம் எனர்ஜி இருக்குன்னு ஒத்துக்கிற நீங்க இந்த போட்டோக்கு எனர்ஜி இருக்குன்னு ஒத்துக்கோங்க.
அதாவது ஒரு விலங்கினுடைய உருவப்படத்துக்கும், ஒரு சாமியினுடைய உருவப்படத்துக்கும், விகாரமாக இருக்கக்கூடிய ஒரு உருவப்படத்துக்கும் என்னென்ன மாதிரியான எனர்ஜி ஓட்டங்கள் இருக்குதோ, அதே உயிரோட்டம் உயிருள்ள மனிதர்களுடைய போட்டோக்கும் இருக்குது.
ஓகேங்களா? இருக்கு. அப்போ நீங்க உயிருள்ள போட்டோவை உயிருள்ள ஆட்கள் மட்டும் தனியா மாட்டுங்க.
ஓகே. ஓகே.
இல்ல இறந்தவங்க போட்டோவை அவங்களுக்கு தனியா வச்சு கும்பிடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க.
அப்ப இறந்தவங்க போட்டோ தனியா வச்சுக்கலாம்.
தனியா வச்சுக்கலாம்.
ஓகே.
அதாவது பூஜை ரூம்ல வைக்க கூடாது. நிறைய பேர் தப்பு பண்றது என்னன்னா, சாமி ரூம்லயே எனக்கு எங்க அம்மா அப்பா தெய்வம் மாதிரி, சோ அவங்க எனக்கு தெய்வ ரூம்ல இருக்கட்டும், கிடையாது.
ஆமா.
உள்ள இருக்க தெய்வமே டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க.
ஆமா.
ஆமாவா இல்லைங்களா?
ஏன்னா அந்த நம்ம என்ன கடவுளை கும்பிடுறோமோ, குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ, அவங்களுடைய ஆறா லெவல் வேற.
ம் அவங்களுக்கு இந்த ஆத்மாக்கு செட் ஆகாது.
இல்ல அவங்களுடைய ஆறா லெவலே வேற, இவங்களுடைய ஆறா லெவல் நீங்க சொன்ன மாதிரி வேற.
இந்த தெய்வம் வேற, தெய்வம் பரமாத்மா, ஓகேவா?
ஆ.
இவங்க வெறும் ஆத்மா.
ஆமா.
அவங்க பேராத்மாவா பரமாத்மாவா எந்த ஆத்மா நிலையில இருக்காங்க நமக்கு தெரியாது அட் பிரசன்ட்.
கரெக்ட், கரெக்ட்.
அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி இறந்தவங்க போட்டோ சாமி ரூம்ல வச்சு கும்பிடுவாங்க? நான் என்ன சொல்றேன், நீங்க இறந்தவங்க சாமி போட்டோ கும்பிடுறீங்களா? தினமும் வராங்களா? தினமும் மேலோகத்துல இருந்து நீங்க சொல்ற மாதிரி பரலோகத்துல இருந்து இறந்தவங்க வந்து வந்து உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்றாங்களா? கிடையாது.
இல்ல.
குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட திதி, அவங்க இறந்த திதிக்கு வராங்க, அமாவாசைக்கு வராங்க, எல்லாத்துக்கும் மேல வருஷத்துல கொண்டாடுற அந்த மாலை அமாவாசை அன்னைக்கு வராங்க, இல்லையா மாசி மாசம் வர அமாவாசைக்கு வராங்க.
ஆமா. வருஷத்துக்கு ஒரு தடவை. ஆமா, ஆமா.
அப்போ ஒவ்வொரு குறிப்பிட்ட டைம் தான் உங்களுக்கு கேட் ஓப்பன் ஆகுது.
ஆமா.
நீங்க சொல்றீங்கல்ல மாசம் மாசம் திதி கொடுக்கறது பண்ணணும், கரெக்டா பண்ணணும். அவங்களுக்கு அந்த ஒரு வருஷம் தான், ஒரு வருஷத்துல வர ஒரு நாள் தான் அவங்களுக்கு எல்லாமே.
ஆமா.
அப்படி இருக்கும்போது அவங்க தினமும் வர மாதிரி நீங்க ஏன் போட்டோ வச்சு வழிபட்டுட்டு இருக்கீங்க? நான் வழிபடுறது தப்புன்னு சொல்லலை, ஆனா அது பூஜை ரூம்ல வச்சு வழிபடுறது ரொம்ப ரொம்ப தப்பு.
ஓகே. ஓகே. அப்ப தனியா வச்சு வழிபடலாங்களா?
தனியா வச்சு வழிபடலாம். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வருஷம் ஃபுல்லா அந்த போட்டோவை மூடி வச்சிருவாங்க.
ஓகே.
மஞ்சள் துணி வச்சு இறந்தவங்க போட்டோவை இது பண்ணி சுத்தி மேல வச்சிருவாங்க பரன்ல.
ஓகே. ஓ.
கரெக்டா திதி அன்னைக்கு நீங்க படையல் போட போறீங்க அப்படின்னா அப்பதான் உங்க போட்டோவே இறக்குவாங்க, அப்பதான் விளக்கே ஏத்துவாங்க. ஆக்சுவலா அதுதான் கரெக்டான ப்ரொசீஜர்னு சொல்றாங்க.
ஓஹோ. ஓ, அதாவது எப்படின்னா அவங்க போட்டோவை சும்மா அப்படி பரம் மேல தூசி படிக்கிற மாதிரி விட்டுறவும் கூடாது, அதே சமயம் தினமும் அதை மாட்டி வைக்கவும் கூடாது.
கூடாது, எனர்ஜி லாஸா ஆகவும் கூடாது. ஸோ அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட அந்த மஞ்சள் கலர் வஸ்திரம் வச்சு அந்த ஒரு போட்டோவை இது பண்ணிட்டு அதை தூக்கி பரன்ல வச்சிடுறாங்க. நாலு கிழமை அன்னைக்கு மட்டும்தான் கரெக்டா திதியா மாலை வாசம் அன்னைக்கு படையல் போடுறோமா அன்னைக்கு மட்டும் அவங்க வரட்டும்னு சொல்லிட்டு அன்னைக்குதான் மூதாதேவி படத்தையே வச்சு கும்பிடுறாங்க.
ஓகே.
அப்போ அந்த ஒவ்வொரு போட்டோக்கு எனர்ஜி இருக்கிறதுனால தான் ஒவ்வொருத்தர் கும்பிடுறாங்க.
ஆமா.
அப்படி இருக்கிறவங்க எப்படி உயிரோட இருக்கவங்க போட்டோட உயிர் இல்லாத போட்டோவை எப்படி நீங்க மெர்ஜ் பண்ண முடியும்?
கரெக்ட்.
ஞாபகத்துக்கு எதுக்குங்க? ஞாபகத்தை இங்க இருந்தா போதுமே, அதை பார்த்தாதான் உங்களுக்கு அவங்களோட வாழ்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமா?
அது கரெக்ட்.
சில பேர் சிலை செய்யறாங்க, வீட்டுக்குள்ள வைக்கிறாங்க.
ஆமா, ஆமா, பாத்திருக்கேன்.
நான் என்ன சொல்றேன், அது உங்களுக்கு பிரைவசி தான், உங்களுக்கு ரொம்ப விருப்பமானவங்க இல்லை அப்படின்னு சில நினைவு கோயிலா கட்டுவாங்க.
ஆ.
அது வந்து செப்பரேட், அது வந்து ஃபேமிலி வீட்டை விட்டு நீங்க தனியா
ஏ- ஏன்னா கோவில் கட்டும்போது என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்கள அவங்கள கடவுளா மாத்திடுறாங்க.
கடவுளை மாத்துறாங்க ஒரு பக்கம்.
ஆ.
எல்லாத்துக்கும் மேல வீட்டுல இருந்து ஒரு படி வெளியே போயிட்டு பால்கனிலயோ வேற எங்கேயோ அதுக்குன்னு ஒரு தனியா செப்பரேட் இடத்த பார்த்து கட்டிப்பாங்க. சில பேர் வீட்லயே உருவ வழிபாடு வைக்கிறது, இதெல்லாம் என்ன ஆகும்னா வீட்டுல இருக்க தெய்வங்கள் வந்து உள்ள வராம தடுக்கிறதுக்கான விஷயங்கள் இதெல்லாம்.
Okay, okay.
இப்போ ஒருவேளை அவங்க உயிரோட இருக்கும் போது பூஜை இதெல்லாம் பண்ணி சித்தர் மாதிரி சில வயசானவங்க இருப்பாங்க அந்த வீட்டுக்கு ஆல்மோஸ்ட், ஓகேங்களா?
கடவுள் நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்கள். ஓகே.
அவங்களோட இறப்பு முக்தியா ஜீவ முக்தியா எப்படி நமக்கு தெரியாது. ஆனா கடைசி நிமிஷம் வரைக்கும் அவங்க தீபாராதனை காமிச்சுக்கிட்டே உயிர் போறவங்களும் இருக்கிறாங்க.
ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஆத்மா கொண்ட ஆட்களை நீங்க கும்பிடுறீங்களா? தப்பு இல்லை.
ஆ.
ஏன்னா அவங்க வந்து ஆல்ரெடி டிவோட்டி, சாமி கிட்ட இதுவா இருக்கிறவங்க, இறை தூதரா இருந்தவங்க ஆல்ரெடி.
ஆ. ஆமா, ஆமா. ஆமா.
சோ அவங்கள நீங்க இறைநிலைக்கு அடுத்து நீங்க பாக்குறீங்களா, கடவுளா பாக்குறீங்களா? தப்பே கிடையாது.
ம்.
என்னதான் பெற்றவரா இருந்தாலும் பெற்ற குழந்தையா இருந்தாலும் ஓவர் அட்டாச்மெண்ட்டுக்காக தினமும் பார்க்கணும்காக அவங்க போட்டோ வீட்டுல வச்சிருக்கிறது சரி கிடையாது.
ஆ. ஆ. ம்.
அது வந்து மொத்தமா வீட்டுல இருக்க ஒரு டிவைனை கம்மி பண்றதுக்கான விஷயங்கள்.
ஓகே. ஓகே.
எல்லாத்துக்கும் மேல ஒரு விஷயம் நீங்க கவனிச்சிருப்பீங்க, ஆஹ் சில பேர் வீட்டுல வந்து தனிப்பட்ட ஒருத்தர் போட்டோ மட்டும் ஃப்ரேம் போட்டு அழகா வச்சிருப்பாங்க.
ஆ, ஒரே ஒரு நபருடைய போட்டோ.
அது வந்து எப்படின்னா வீட்டுல இருக்க பெரியவர், அப்பா, ஆஹ் ஹிட்லர் ஹிட்லர் மாதிரி இருக்கிற அப்பா, சூரியன் கர்மா இருக்கிற வீடுன்னு வச்சுக்கோங்க உங்க இதுல, அதுல அப்பாவை மட்டும் ஹெட்லைன் பண்ற மாதிரி நல்லா சூப்பரா ஒரு போட்டோ மாட்டிருப்பாங்க.
Okay, ஓகே. ஓகே. ஓகே.
சில வீட்டுல வந்து குழந்தைங்க ஆங்கிள் ஆங்கிளா போட்டோ எடுத்திருப்பாங்க. ரசனைக்காக அந்த குழந்தைங்களோட செல்ல போட்டோஸ் எல்லாம் மாட்டிருப்பாங்க ஃப்ரேம்ல, அந்த குழந்தை மட்டும் இருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி வீட்டுல பாத்தீங்கன்னா அவங்களோட ஆதிக்கம் தான் அந்த குழந்தை வீட்டுல ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்.
Okay. ஆ, ஓ! அதாவது நீங்க வந்து என்ன சொல்ல வரீங்கன்னா, ஒரு அஞ்சு பேர், ஒரு ஆறு பேர், ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல ஒரே ஒரு குழந்தையோட போட்டோ மட்டும் ஃப்ரேம் பண்ணி மாட்டுறது.
மாட்டுறது, ஒரு பெரியவங்களோட போட்டோ மாட்டுறது.
சோ அப்போ வந்து ஓகே.
அப்போ அவங்கள மீறி ஒரு விஷயம் இந்த வீட்டுல நடக்கவே நடக்காது. அவங்க கண்ட்ரோல் தான் இந்த வீடு. ஒரே வார்த்தையில சொன்னா இந்த வீட்டோட ஆட்சியே அவங்க கையில தான் அப்படின்னு.
ஓகே.
அதனாலதான் சில இடத்துல வந்து அரசியல்வாதியோட போட்டோ எல்லாம் வீட்டுல மாட்டியிருப்பாங்க. ஆட்சி செய்யறவங்களோட போட்டோ தானே மாட்டுறாங்க.
ஆ.
அப்போ நீ பொலிட்டிஷியனை எடுத்து போட்டோவா வைக்கிற அந்த மாதிரினா அப்ப அதுக்கு ஏன் வைக்கிறீங்க? அதுக்கு ஒரு காரணம் யாராவது ஆன்சர் பண்ணுவாங்களா?
இல்ல.
வீட்டுல மு க ஸ்டாலின் போட்டோ இருந்திருக்கும், இப்போ நம்ம தளபதி போட்டோ இருந்திருக்கும், ஏன் வைக்கிறாங்க?
ஓகே. ஓகே. ஏன்னா அவங்களுடைய அந்த வைப் வந்து அப்படியே இருக்கணும் அப்படின்றதுக்காக.
எதுக்கு எதுக்கு அந்த வைப் இருக்கணும்? அவங்க வைப் நமக்கு எதுக்கு?
அவங்க வைப் நமக்கு எதுக்கு? கரெக்ட்.
ஆஹ் நம்ம வீட்டு ஆளுங்க, நம்ம வீட்டு செல்ல குழந்தைங்களை வைக்கிறீங்க, சரி செல்லமா வைக்கிறீங்க, நாளைக்கு அந்த குழந்தையே பெருசா வளர்ந்து நம்ம பேச்சே கேட்காம நான் புடிச்ச முசலுக்கு மூணு காலு, நான் கேட்கறது தான் நீங்க பண்ணணும், நான் வைக்கிறது தான் சட்டம் அப்படின்னு அந்த குழந்தை பிடிவாதத்தனமா ஆனா என்ன பண்ணுவீங்க?
அப்போ இவங்களால அவங்களை எதிர்க்க முடியாது.
எதிர்க்க முடியாது. ஏன்னா அந்த குழந்தையோட ராஜ்யம் தானே,
ஓகே. அந்த போட்டோ மூலியமா அந்த குழந்தையோட எனர்ஜி வைப் தான் ஃபுல்லா அந்த வீடு ஃபுல்லா இருக்குது.
வீடு ஃபுல்லா இருக்கும்.
ஓஹோ!
எல்லாத்துக்கும் மேல பெரியவர் இருப்பாரு இல்லையா?
ஓகே.
சில சீரியல் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஹெட் வெயிட்டான மாமியார், அந்த மாமியாரோட ஃப்ரேம் வந்து அவ்வளவு பெருசா இருக்கும்.
ஆமா. அப்ப அந்த அவங்களோட வைப் தானே வீடு ஃபுல்லா இருக்கும்.
ஆமா, அந்த லேடி வந்து இப்ப போஸ்ட் பெருசு பெருசா அந்த ராஜமாதான்ற மாதிரி அந்த ரம்யா கிருஷ்ணன் ஆங்கிள் ஒரு போட்டோ எடுக்கிற மாதிரி விதவிதமா அந்த மாமியாரை போட்டோ மாட்டிருப்பாங்க டிவிலேயே கூட.
ஓகே. செங்கோல் ஊன்றி உட்கார்ந்து இருக்கிற மாதிரி.
ஏன் அந்த போட்டோ மாட்டுறீங்க? அப்ப அந்த சீரியல்ல பாருங்க, ஃபுல்லா மாமியார் தான் அங்க வில்லனா இருந்தாலும் சரி, ஹீரோ இருந்தாலும் சரி, இருக்கவும் சரி இருக்கும்.
உயிரோட இருக்கும் போதும் சரி, அவங்க போனதுக்கு அப்புறமும் சரி, அவங்களோட வைப் தான் இருக்கும் வீடு ஃபுல்லா. ஓகே.
அப்போ ஆட்சி செய்யற விஷயத்தை தான் நீங்க போட்டோல மாட்டுறீங்க. போட்டோல இருக்கிறது தான் வீட்டையே ஆட்சி செய்யுது.
கரெக்ட்.
அப்போ நீங்க போட்டோக்கு நீங்க எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
கரெக்ட்.
அதை போய் இப்ப புதுசா ட்ரெண்ட்ல வருதுன்னு சொல்லிட்டு ஏஐல இறந்து போனவங்களை கொண்டு வர்றதால இப்ப திருமணத்துக்கு யாராவது வராங்க, கிஃப்ட் கொடுக்க வராங்கன்னா அவங்களுக்கு கூட இந்த மாதிரி தான் பிரசன்டேஷன் கொடுக்குறாங்க.
ஆமா.
இன்
அதாவது இறந்தவங்களுடைய போட்டோ வச்சு அதுல உயிரோடு இருக்கவங்க போட்டோ வேற வச்சு மிக்ஸ் பண்ணி.
ஆமா, அதுவும் அந்த கல்யாணத்துல வர கண்ணீர் வேற வடிப்பாங்க.
ஆமா.
அந்த ஒரு சீன் எல்லாம் பார்த்ததும் எதுக்கு போனவங்க போனவங்க தான்.
கரெக்ட்.
அவங்க எங்க இருந்தாலும் ஆசீர்வாதம் பண்ணதான் போறாங்க.
கரெக்ட்.
நாளைக்கு அந்த போட்டோலயே கூட இருந்தவங்க அப்பாவை கூட நாளைக்கு இல்லாம போகலாம், அது வேற.
ஓகே.
ஏன்னா அவங்க உயிரோட எடுத்த உயிரோட இருக்கும் போது எடுத்த போட்டோ அந்த ஃப்ரேம்ல இருக்கிறவங்க
ஆனா இது நீங்க சொன்னது புது தகவலுமா. ஒரு ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்கிறாங்கன்னா அதுல ஒருத்தருடைய போட்டோவை தனி தனித்துவமா ஒருத்தர் வந்து பெருசா ஃப்ரேம் பண்ணி மாட்டா அவங்களுடைய மன ஆதிக்கம் உணர்வு ஆதிக்கம் தான் அந்த வீடு ஃபுல்லா இருக்கும். நீங்க சொன்னதே புது தகவல்.
இருக்கு. புது தகவல் அது கொஞ்சம் நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அவங்களே கமெண்ட்ஸ்ல சொல்லுவாங்க, ஆமா நீங்க சொல்றது.
ஓகே
எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்டோட குழந்தை கூட வீட்டுல விதவிதமா ஆங்கிள் மாட்டிருப்பாங்க.
ஓகே
பிடிவாதம்னா பிடிவாதம், அப்படி ஒரு பிடிவாதம் அந்த குழந்தைக்கு.
ஓகே.
இன்னைக்கு வரைக்கும் அந்த குழந்தைக்கு பயந்துதான் பெற்றோர்கள் இருக்காங்களே தவிர பெற்றவங்க வார்த்தைக்காக அந்த குழந்தை ஒரு நாளும் அசை குடிச்சதே கிடையாது கிடையாது.
சோ அப்ப அந்த குழந்தை எது கேட்டாலும் பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து கிடைச்சிரும்.
செஞ்சிருவாங்க.
ஓகே. ஆனா பேரண்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி குழந்தை இல்ல.
அடாப்ட் ஆனது கிடையாது. குழந்தைக்கு ஏத்த மாதிரி தான் பெத்தவங்க மாறுறாங்க.
ஓஹோ. ஆனா இது இதை வந்து சில பேர் இந்த தகவலை கேட்டு மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களே, நம்ம ராஜ்யம் இந்த இடத்துல இருக்கணும், நம்ம தகவல் இந்த சொல்லிட்டு அவங்கவுங்க ஃப்ரேம் போட்டு மாட்ட ஆரம்பிச்சா வீடு என்ன ஆகும்?
நான் என்ன சொல்றேன், நீங்க சுயநலமா இருக்க வேணாம். அதே சமயம் ஏமாளியாவும் நீங்க இருக்க வேண்டாம்.
ஓகே
பொதுவா ஃபேமிலி போட்டோவா வீட்டுல பத்து பேரா ஏழு பேரா அஞ்சு பேரா எல்லாரும் இருக்கிற மாதிரி போட்டோ போடுங்க.
சரி.
நாளைக்கு அவங்க இருக்காங்க இல்ல அது வேற விஷயம்.
ஓகே.
ஆனா தயவு செய்து இறந்தவங்களை இருக்கிறவங்களோட மிங்கிள் பண்ணி போட்டோ ஃப்ரேம் மட்டும் பண்ணிடாதீங்க.
கரெக்ட்.
இதுதான் நான் எல்லாருக்கும் சொல்ற ரெக்வஸ்ட்.
அதுதான் வந்து மெயின் பாயிண்ட் இல்லைங்களா?
ஆமா
ஆனா இதுல எனக்கு வந்து இன்னொரு டவுட், அந்த சிங்கிள் போட்டோவை வைக்கும்போது கவனமா நீங்க பார்த்து வைங்கன்னு சொல்லி சொல்றீங்க. இப்போ ஒரு கேரக்டர் எடுத்துப்போம். சில ஃபேமிலியில பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி யாராச்சும் ஒரு பர்சன் வந்து ரொம்ப டிவைனா இருப்பாங்க.
ஆமா
அப்படி இல்லைன்னா சரி அப்படியே கடவுள் நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ டிசிப்ளின்டா இருப்பாங்க. யாராவது ஒருத்தர், ஒரு பெரியவர் யாரோ ஒருத்தர் மத்தவங்க விஷயத்துல பெருசா தலையிட மாட்டாங்க. இன்ஸ்டிங்க்ட் பவர் அவங்களுக்கு நிறைய இருக்கும், ஆத்ம பலம் அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆமா
அந்த குடும்பத்துக்கே ஒரு காட் ஃபாதர் மாதிரி இருப்பாங்க.
ம்
என்ன பிரச்சனைனாலும் முன்னாடி வந்து நிற்பாங்க. அந்த மாதிரி ஒரு மனிதனுடைய போட்டோ மாட்டலாமா?
மாட்டலாம் மாட்டலாம்.
தாராளமா மாட்டலாம்.
ஆனா அது கூட நீங்க சாமி ரூம்ல மாட்டக்கூடாது.
சாமி ரூம்ல மாட்டக்கூடாது.
தனிப்பட்ட ஒரு ஸ்டோர் ரூம் வச்சுக்கோங்க, இல்ல வேற ஒரு ரூம்ல வச்சுக்கோங்க.
ஓகே. ஆனா ஆனா இண்டிவிஜுவல் ஃப்ரேம்ல மாட்டலாம்.
சில பேர் அந்த மாதிரி ஆட்களை இன்ஸ்பயர் ஆகி அவங்கள மாதிரி நான் இருக்க ரோல் மாடலுக்கு அப்துல் கலாம் போட்டோ வைக்கிறாங்க.
ஓகே.
அதெல்லாம் வேற, அதெல்லாம் தனியா பிரைவேட்டா அவங்க அவங்க பெட்ரூம்ல வச்சுக்கோங்க, ஸ்டோர் ரூம்ல வச்சுக்கோங்க. எதுவுமே பூஜை ரூம்ல கொண்டு போக பூஜை ரூமா தெய்வங்களுக்கு மட்டும்தான் அலௌடு.
பூஜை ரூம்ல வைக்க கூடாது. ஓகே
நீங்க கும்பிடுற தெய்வங்களுக்கு மட்டும்தான்.
ஓகே. அப்புறம் இதுல எனக்கு இன்னொரு ரொம்ப நேரம் ரொம்ப நேரமா நான் கேட்கணும்னு நினைச்ச ஒரு கேள்வி, ஆடியன்ஸா இருப்பா. சில ஹாஸ்பிட்டல்ஸ் நீங்க சொன்ன மாதிரி சூரியன் கர்மான்றதுனால நான் மருத்துவமனை வச்சு நான் கேட்கிறேன்.
ம் ஓகே.
சில மருத்துவமனை, சில கல்லூரி, ஓகேங்களா, இதெல்லாம் துவங்குறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த அந்த விஷயத்துக்கு அடித்தளம் போட்டிருப்பாங்கல்ல, அந்த ஐடியாவை ஃபர்ஸ்ட் அடித்தளம் போட்டிருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய போட்டோவை ஃபவுண்டர்னு சொல்லி மாட்டுவாங்க.
ம் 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 ஆமா ஆமா
உண்மையிலேயே அவங்க தான் ஃபவுண்டரா இருப்பாங்க.
ம் ஆமா ஆமா
ஓகேங்களா? அப்போ அந்த போட்டோ இண்டிவிஜுவலா தான் இருக்கும்.
ஓகே.
அது மாற்றத்துல ஒண்ணும் தவறு இல்லை இல்லையா?
அது பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா அவங்க ஒருவேளை அந்த ஹாஸ்பிட்டலுக்காக நிறைய உழைச்சிருப்பாங்க, நிறைய எஃபோர்ட் போட்டிருப்பாங்க, எல்லாத்துக்கும் மேல பெரிய லெவல்ல சர்ஜரி எல்லாம் பண்ணிருப்பாங்க.
பிரச்சனை கிடையாது. ஓகே ஓகே சரி.
சோ அவங்களோட வைப் அங்க இருக்க இருக்கதான் அந்த மாதிரி ஆட்கள் டைரக்ட் டாக்டரா உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும்.
ஓகே ஓகே,
ஸோ அவங்களோட ராஜ்யம் இருக்கிற தப்பு கிடையாது.
தப்பு கிடையாது.
ஏன்னா அது அவங்களோட ஃபீல்டு. அந்த ஃபீல்டுல நல்ல பவர்ஃபுல்லா இருக்கிற ஆட்களோட வைக்கிறீங்க, அது வந்து கெரியர், அது வந்து தொழில்.
ஓகே ஓகே
ஓகேங்களா? அதுல வந்து சூப்பரா ஆட்கள் இருக்காங்களா, அந்த ஆட்களோட வைப் அங்க இருக்கணும், இருந்துதான் ஆகணும்.
இருக்கணும். அதாவது அவங்க உயிரோட இருந்தாலும் அவங்க காலம் போனதுக்கு அப்புறமும் அவங்களோட வைப் அங்க இருக்கிறது நல்லது.
இருந்தாலும் ஆமா இருந்துதான் ஆகணும்.
ஓகே. ஆனா இதுல இன்னொன்னு இன்னொரு வெரைட்டி இருக்குது. என்ன வெரைட்டினா, நான் சில இன்ஸ்டிடியூஷன்லாம் பார்த்திருக்கேன், சில காலேஜ், சில யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் பார்த்திருக்கேன், சில மருத்துவமனைகள் பார்த்திருப்பேன். ஆஹ் அதை நடத்துறவர் ஒருத்தர் இருப்பாரு.
ஓகே.
ஆனா அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, தன் தந்தையுடைய பேர் போட்டோ, தன் தாயுடைய பேர் போட்டோ அல்லது பேர், அந்த பேர்லயே ஹாஸ்பிட்டல் ஓபன் பண்ணியிருப்பார், இலவசமா சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருப்பார்.
ம். ஓகே.
ஓகேங்களா? தந்தையின் நினைவா நான் செய்யறேன், என்னோட தாயின் நினைவா. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தாயுடைய போட்டோவையே பெருசா ஃப்ரேம் போட்டு வைப்பாங்க. ஓகேங்களா? நினைவா வைப்பாங்க. தந்தையின் போட்டோவே பெருசா நினைவா வைப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க அந்த அந்த தனி தனித்துவமான போட்டோ அப்படி வச்சுக்கலாங்களா?
வைக்கலாம். ஏன் வைக்கலாம் நான் அப்படின்னு சொல்றேன்னா, அவங்களோட அம்மா அப்பாவுக்கு ஒரு பெரிய கனவா இருந்திருக்கும்.
ஓகே, இந்த மாதிரி
என்ன கனவா இருந்திருக்கும்? இந்த மாதிரி நிறைய பேருக்கு சேவை பண்ணணும். அப்போ அவங்களோட பரந்த எண்ணம், அவங்களோட வைப் தானே, அந்த வைப் அவங்களோட போட்டோ ஃப்ரேம்.
அவங்களால முடியலன்னாலும் புள்ள மூலியமா அது நிறைவேறுது.
அப்போ அவங்களோட வைப் என்ன பண்ணும், வந்தவங்களை காப்பாத்த வைக்கணும்னு சொல்லிட்டு தெய்வமா இருக்கிறாங்க. தெய்வமா இருக்கிறாங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க தெய்வமா இருக்காங்க.
கரெக்ட்.
தான் புள்ள நடத்துற விஷயத்துக்கு துணையா இருக்காங்க. சோ அவங்களோட அருளாசி, அவங்களோட எல்லா விதமான ஆசீர்வாதமும் அந்த இடத்துக்கு வேணும்னு நினைக்கிறாங்க.
ஓகே ஓகே.
தப்பு கிடையாது.
சோ அவங்க வைப்னால அங்க எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆஹ் எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
ஓகே,
நம்ம என்ன துராத்மாவா அகால மரணம் அந்த மாதிரி ரொம்ப வேற மாதிரி ரொம்ப எப்படி சொல்ல கோஸ்ட் ரேஞ்சில் இருக்கிற ஆட்களையா நம்ம அங்க போய் மாட்ட போறோம்? கிடையாது.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
மேக்சிமம் அவங்கள நம்ம அவாய்ட் பண்ணதான் போறோம்.
புண்ணிய ஆத்மாக்கள்.
ரொம்ப எல்லாருக்கும் நல்லதே நினைக்கிற ஆத்மா, அந்த மாதிரி ஆத்மாலாம் அங்க வைக்க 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 அவங்க என்னமோ அங்க கொஞ்சம் செயல்படும். வர்றவங்களை ஹீல் பண்ணணும், சரி பண்ணிட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இதுவா இருக்கும் வைப்பு.
ஓகே ஓகே. இப்ப எனக்கு நீங்க சொன்னதுக்கு அப்புறமா தான் நினைவுக்கு வருது. சில பேர் சொல்லுவாங்க, வந்து நல் நல்ல நபர்ப்பா, இவருடைய போட்டோ மாட்டணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சொல்லுவாங்க, நல்ல நல்ல நபர். அப்போ எனக்கு இப்ப இதுல இருந்தா புரியுது, ஒருத்தவங்க யாராச்சும் நல்ல ஆட்கள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய நினைவா ஒரு இது இருக்கிறது, அவங்களோட வைபை ஸ்ப்ரெட் பண்றது, அது அவங்களுக்காக இல்ல, எண்ணத்துக்காக.
அவங்களோட எண்ணம் பிரதிபலிப்பு.
அதாவது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆன்ம பலமும் அவங்களுடைய ஆறாவும் அந்த இடத்துல ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படின்றதுக்காக.
கரெக்ட் கரெக்ட்.
Okay, right. இப்போ எனக்கு இன்னொரு டவுட் வருதுங்கம்மா. நீங்க சொல்ற மாதிரி ஒரு அந்த ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க, குழந்தை வந்து குழந்தை போட்டோ வந்து வீட்டுல வச்சிருக்காங்க, அந்த குழந்தையுடைய ஆளுமை தான் அந்த வீட்டுல இருக்குது.
ஓகே. ம்.
தப்பு பண்ணும்பொழுது கூட பெற்றவங்களால அதை தட்டி கேட்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
ஆனா இன்னொரு பக்கம் நம்மளுடைய இதிகாசமும் மதமும் சமயமும் ஆன்மீகமும் என்ன சொல்லுதுன்னா, குழந்தை தெய்வத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது.
ஓகே.
அப்போ ஒரு அஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தை அல்லது ஒரு ரெண்டு வயசு குழந்தை, மூணு வயசு குழந்தை, அதுக்கு பெரிய விவரம் தெரியாதப்போ அது கடவுளுக்கு சமம் தானே. அப்போ அந்த மாதிரி போட்டோ ஏதாச்சும்?
நீங்க கேக்குறீங்க கரெக்ட்.
ஓகே
எல்லா குழந்தையும் பிறக்கும் போது நல்ல குழந்தை தான், பாட்டே இருக்கு.
ஓகே, வளரும் பொழுதுதான்.
வளர்க்கும் போது தான் எல்லா விஷயமும் மாறுது, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி குழந்தை மாறுது.
ஓகே ஓகே
எல்லா குழந்தைங்களுக்கும் நீங்க கரெக்டான ஒரு இன்புட்டை கொடுத்துக்கிட்டே இருந்தாதான் அந்த குழந்தை சைக்காலஜிக்கலா சூப்பரா வளரும்.
ஓகே
அந்த இன்புட்டே கொடுக்காம இப்ப இருக்க சமூகம் எப்படி இருக்குங்க? குழந்தைய பெற்றோர் இது பண்ணோமா, ஒரு வயசு ஆச்சா, ரெண்டு வயசு ஆச்சா, உடனே பிளே ஸ்கூல்ல விட்டோமா, நம்ம ஜாபுக்கு போகணுமா, ஏர்ன் பண்ணணுமா, லைஃப்ல செட்டில் ஆகணுமா, ஃபோக்கஸ் அங்கதான் போகுது.
Play school கேரக்டர்ல ஃபோக்கஸ் பண்றதுனால.
முன்னாடிலாம் அப்படி கிடையாது. ஏய் தப்பு பண்ணாத தப்பு பண்ணாத மிரட்டிக்கிட்டே இருப்பாங்க அம்மா அப்பா. ஓகேங்களா? இப்பெல்லாம் மிரட்டுறதுக்கு யார் இருக்கா? என்ன தப்பு சார்? போனை கையில கொடுக்குறாங்க. அந்த போன்ல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
Correct.
நல்ல விஷயங்கள் எடுத்துக்கிற குழந்தை ரொம்ப ரொம்ப கம்மி. போனை பார்த்து கெட்டு போற குழந்தைங்க ரொம்ப அதிகம்.
ஓகே
ஹெல்த் வைஸா இருந்தாலும் சரி, மென்டலி சரி, சைக்காலஜிக்கலா பாதிக்கப்படுது அந்த குழந்தைங்க.
okay.
அப்ப கேரக்டர் எப்படி என்ன ஆகும்?
ஸோ இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைங்களை நாம கண்ட்ரோல் பண்ணாம அவங்க போட்டோவை வச்சு அவங்களுடைய ஆரா ஸ்ப்ரெட் ஆகி அவங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள நம்ம போய் நம்மளோடையும் டிஸ்டர்ப் ஆகுது.
கரெக்ட். அப்போ நீங்க அந்த குழந்தை போட்டோ ஆசைக்கு மாட்டுறீங்க. அப்ப அந்த குழந்தை நீங்க எப்படி வளர்க்கணும்? ஒண்ணு தெய்வீகமான குழந்தையா வளர்க்கணும்.
Right,
வேணாம் நீங்க சும்மா அந்த ஸ்பிரிச்சுவல் லெவல்ல கூட வேண்டாம், சைக்காலஜிக்கலா எது நல்லது கெட்டதுன்னு சொல்லி கொடுத்து வளர்க்குற குழந்தையா இருக்கணும்.
கரெக்ட்,
அதாவது குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டிய முக்கியமான ஃபர்ஸ்ட் அட்வைஸ் என்னன்னு தெரியுங்களா? நீ யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, உன்னை யாரையும் டிஸ்டர்ப் பண்ண விடக்கூடாது.
எக்ஸாக்ட்லி.
அது குழந்தையில இருந்து நீங்க சொல்லி கொடுக்கறதா நாளைக்கு பெருசாகிற வரைக்கும் தன்னால மத்தவன் வாழ்க்கை பாதிக்க கூடாது, என் வாழ்க்கையும் பாதிக்க கூடாது அப்படின்ற விஷயத்த அந்த குழந்தை தெளிவா முடிவெடுக்கும்.
Okay, கரெக்ட். Okay
அப்ப மத்தவங்க குழந்தைய மத்தவங்களை பாதிக்காத ஒரு குழந்தை எப்படி அது எப்படி சொல்ற நெகட்டிவான கேரக்டரா மாறப்போகுது? அவன் Life அவன் கரெக்டா லீட் பண்ணிக்கிறான், மத்தவங்க லைஃப் அவன் டிஸ்டர்ப் பண்ணல.
okay okay. தர்மம்
அப்போ தர்மத்தின் வழி அந்த குழந்தை இருக்கும் போது அந்த குழந்தை எப்படி நெகட்டிவ் ஆகும்? அந்த குழந்தையோட வீட்டுல ராஜ்யம் இருந்தா கூட பாசிட்டிவா தானே இருக்கும்.
நல்லது தானே?
ஸோ நான் சொல்றது நெகட்டிவ்க்காக தான் நான் சொல்றேன், அலர்ட்டுக்காக தான் நான் சொல்றேன்.
ரைட்டு. ஓகே.
அந்த எச்சரிக்கையா மக்கள் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஓகே. இல்ல நான் எங்க எங்களுக்கு இந்த மாதிரி நினைவுகள் தான் எனக்கு முக்கியம், அழகுதான் எனக்கு முக்கியம், இதுலயே நான் நினைவுகள் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாங்கன்னா நினைவுகள் பேசாது, கூட சேர்ந்து ஆத்மாக்கு பூந்து பூந்து பேசும்.
அந்த ஆறாவும் அந்த வைப்ரேஷன் தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
ஸோ இப்போ நீங்க சொல்ல வர்றதுல இருந்து நான் எடுக்கக்கூடிய முக்கியமான செய்தி என்னன்னா, நீங்க உங்களோட செல்ல குழந்தைங்களோட போட்டோ போட்டோவை மாற்றுறீங்களோ இல்லையோ, ஒருவேளை மாட்டும் பட்சத்தில் எங்கள் வீட்டு தேவதைன்னு நீங்க சொல்லும் பட்சத்தில் உண்மையிலேயே தேவதைக்கான குணத்தோடு இந்த குழந்தையை வளர்க்க வேண்டும்.
கரெக்ட் கரெக்ட்.
அதுதான் நீங்க சொல்ல வர்றீங்க.
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது அந்த போட்டோவுனுடைய ஆறாவனுடைய வைப்பும் அந்த வீட்டுக்கும் பயன்படும், இருக்கிற மற்றவங்களுக்கும் பயன்படும், இல்லைங்களா?
கண்டிப்பா. இதை பாக்குறவங்க தயவுசெய்து கமெண்ட் செக்ஷன்ல பண்ணுங்க, என் மன திருப்திக்காக. ஏன்னா இது நாங்க கொடுக்குற ஒரு ஜென்ரல் கைடன்ஸ் வந்து எல்லாருக்கும் யூஸ் ஆகணும்னுக்காக தான், யாரும் பாதிக்கப்படக்கூடாதுக்காக தான்.
ஓகே.
ஆஹ் சில பேர் வந்து இதெல்லாம் சும்மா ஃபேக்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவங்களும் இருப்பாங்க.
ஆமா,
இதை ஏன்னா எல்லா விஷயத்தையும் நம்ம நல்லது சொல்லும் போதெல்லாம் அதுல தப்பு குறை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நாலு பேர் கண்டிப்பா வருவாங்க.
கண்டிப்பா இருப்பாங்க.
வரவங்க வரட்டும், பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த ஒரு அட்வைஸை சில பேர் பட்டிருப்பாங்கல்ல, பெரியவங்களாலையும் குழந்தைங்களாலையும் இறந்தவங்களாலையும் பட்டிருப்பாங்கல்ல, அவங்கள கண்டிப்பா சொல்லி ஆகணும்.
கரெக்ட். ஆமா,
சொல்லும் போதுதான் இந்த ஒரு விஷயத்துக்கு எந்த அளவுக்கு வீரியம் இருக்குன்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு புரிய வரும்.
கரெக்ட். அப்புறம் இதை வந்து நான் ஃபைனலா இதை முடிக்கிறது முடிக்கும் பொழுது எனக்கு இன்னொரு சந்தேகமா இருந்துச்சு, அதையும் நான் வந்து கேட்டுக்கிறேன்.
ஓகே.
நீங்க அந்த போட்டோலயே இவ்வளவு விஷயம் இருக்குன்னு சொன்னீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு தவறு செஞ்சு அதனால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னா, அஸ்தி முன்னோருடைய அஸ்தி, அதை கொண்டு வந்து சாமி ரூம்ல வச்சு கும்பிட ஆரம்பிச்சாங்க.
ம் ஓகே. எவ்வளவு பெரிய தப்பு.
செய்யக்கூடாது இல்லையா?
அப்போ இறந்தவங்களோட ஆத்மா ஒரு கட்டத்துல வந்து உயிர் எழுந்துரும். ஓகேங்களா?
ஓகே,
அப்போ எப்போ நிரந்தரமா இருக்க வேண்டிய கடவுள் டிவைன் எங்க போவாங்க?
கரெக்ட்
ரீப்ளேஸ் பண்றதுக்கு அவங்களுக்கு பிறப்பு கிடைச்சிரும்.
கரெக்ட்.
அப்ப அந்த இடத்துல டிவைன்னு ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல, அவங்க எங்க போனாங்க? எப்படி வருவாங்க?
டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும்.
எப்படி வருவாங்க? மறுபடியும் நீங்க என்னதான் கூப்பிட்டாலும் எப்படி எடுத்துப்பாங்க?
அந்த பதிவு அங்கிருந்து போற வரைக்கும் டிவைனால வந்து
அது முட்டாள்தனமா இருந்தாலும், அது ஒரு குழந்தைத்தனமா இருந்தாலும் அது ரொம்ப ரொம்ப தப்பு.
ரைட். ஸோ இந்த மாதிரியான உணர்வு பதிவுக்குள்ள போயிட்டு ரொம்ப வந்து அந்த இறந்தவங்களோட விஷயத்தோடவே டிராவல் பண்றது நம்மளை அடுத்த கட்டத்துக்கு வளர விடாம பண்ணிடும்.
கரெக்ட். வளரக்கூடாது. ஏன்னா அவங்க ஒரு கட்டத்துல பிறப்பு எடுத்துதான் ஆவாங்க. ஒரு கட்டத்துல அவங்களோட அவங்களுக்கு உங்களை பற்றின நினைவு ஒரு பக்கம் அழிஞ்சிரும்.
ஓகே.
அஞ்சு வருஷமோ அவங்க ஒரு சில பேர் இடத்துல அடுத்த பேர் இறந்து மூணு மணி நேரத்துல பிறப்பு எடுக்கிறவங்களா இருக்கிறாங்க.
ஆமா ஆமா
ஓகேங்களா? இது வந்து நம்ம வந்து ஜென்ரலா பேசுறோம்னு நினைக்கிறாங்க. நமக்கும் சில இன்புட்லாம் நமக்கு கிடைக்கும் போது, நமக்கு இதை பத்தின ஆராய்ச்சி பண்ணும்போது நமக்கும் நமக்கு சில விஷயம் கிடைக்குது. என்ன மாதிரி கிடைக்குதுன்னா, பிறப்புன்றது சில பேருக்கு மறுஜென்மம்ன்றது மூணு நிமிஷத்துல நடக்குது, மூணு மணி நேரத்துல.
ஆமா ஆமா.
சில பேருக்கு முப்பது வருஷம் ஆனாலும் மறுஜென்மம் கிடைக்கிறது இல்ல.
மறுஜென்மம் கிடைக்கிறது இல்ல.
ஓகேங்களா? அப்ப அவங்களுக்கு ஒரு கட்டத்துல பிறப்பு வந்துரும்.
ஆமா.
அப்போ அவங்க பிறவி எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க அந்த சாம்பல் வச்சு என்ன பண்ண போறீங்க?
ரெண்டாவது அவங்க முக்தி அடைஞ்சிட்டாங்களா இல்லையா நமக்கு தெரியவும் தெரியாது.
அதுக்கு நீங்க அவங்களை முக்தி நிம்மதியை அதை அடைய வச்சுட்டாலே அவங்க கொடுக்க வேண்டிய பிளெஸிங்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்க போறாங்க.
ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
எதுக்கு அவசரப்பட்டு அவங்கள மேலையும் அனுப்பாம பிறக்கவும் விடாம அவங்களையே ஒரு மாதிரி ஆத்மா நிலைமையிலேயே வச்சுட்டு இருக்காங்க?
ஓகே, எஸ்.
அது அவங்களே சிந்திக்க வேண்டிய விஷயம்.
வெறும்னே இல்ல வெறும்னே வந்து நான் நான் எதிர்பார்த்தது அந்த போட்டோ போட்டோனுடைய வைப்பு அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்னு. ஆனா போட்டோல ஆரம்பிச்ச டாபிக் வந்து ஆன்மீக ரீதியா இவ்வளவு நுணுக்கமா உள்ள போகும் அப்படின்றது எனக்கு புதிய செய்தி.
எல்லா விஷயத்துலயும் ஆன்மீகம் இருக்கு, எல்லா விஷயத்துலயும் அறிவியலும் இருக்கு.
Okay
அது அப்பப்போ நம்ம ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது சிந்திச்சு பார்த்தா நமக்கே நிறைய விஷயம் கிடைக்கும். இதுக்காக தான் இவங்க சொல்லி வச்சாங்களா, அதுக்காக தான் அவங்க சொல்லி வச்சாங்கன்னு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும்.
ஓகே,
உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க யாருமே தேவையில்லை.
correct கரெக்ட்.
நமக்குலாம் எப்படி சொல்ல, ஒரு பத்து பர்சன்ட் நிறைய பேருக்கு இன்புட் கொடுப்பாங்க. அந்த பத்து பர்சன்ட் வச்சு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டா நம்மள தான் டெவலப் பண்ணிக்கிறோம்.
Okay. ஆமா ஆமா
ஏன் நமக்கு ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்குதுன்னா யோசிப்போம், நிறைய விஷயம் கிடைக்கும்.
ஆமா. இப்படி ஒண்ணு சொல்றாங்களே, ஏன் சொல்றாங்க?
ஏன் அது புரியாத புதிராவே இருக்கணும்? ஒரு கட்டத்துல ஆன்சர் நம்மளே எடுத்துக்கிட்டா உண்டு.
ஓகே, ரொம்ப மகிழ்ச்சிமா, ரொம்ப சந்தோஷம். அதுவும் வந்து இந்த டைம்ல ரொம்ப மக்களுக்கு தேவையான ஒரு விஷயம், அதுவும் ஏஐ அப்படின்ற அந்த தொழில்நுட்பம் வளர்ந்ததுக்கு அப்புறம் நீங்க சொல்ற விஷயம் போட்டோலயே நடக்குது, வீடியோலயே நடக்குது.
வீடியோல நடக்கும்.
வீடியோலயே இறந்தவங்களை வந்து உயிரோடு இருக்கிற மாதிரி பேச வைக்கிறதும், பேச வைக்கிறது கூட பரவாயில்ல, பேச பரவாயில்ல, உயிரோடு இருக்கவங்க அவங்க பக்கத்துல இருக்கிற மாதிரி சேர்த்து வச்சு பேசுறதெல்லாம் நடக்குது.
அது கூட ஃபியூ செகண்ட்ஸ் ஃபியூ மினிட்ஸ் தான் முடிச்சிடும். அது நிரந்தரமா வீட்டுல மாட்டிடுறாங்க.
ஓகேங்களா? அது நிரந்தரம் பண்ணிடுறாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி விஷயம் பதியறதோட மட்டும் இல்லாம பல ஆன்மீக செய்திகள் சொல்லியிருக்கீங்க. அதுலயும் முக்கியமா தனிப்பட்ட யாரோ ஒருத்தருடைய போட்டோ நீங்க வைக்கும் பொழுது அவங்கள பத்தி கவனிச்சு நீங்க அந்த போட்டோ வைக்கணும் அப்படின்றது முக்கியமான விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கீங்க. இது சம்பந்தப்பட்ட பலதரப்பட்ட அனுபவங்கள் மக்களாகிய உங்களுக்கும் இருந்திருக்கும். இந்த ப்ரோக்ராமை முழுசா பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய அனுபவங்கள் இது சார்ந்து நீங்க என்னென்னலாம் அனுபவப்பட்டிருக்கீங்களோ மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல இது பண்ணுங்க. கமெண்ட் பண்ண தவறாதீங்க. ஸோ இன்னும் ஒரு இன்னும் பல பல ஆன்மீக செய்திகள், புதிய புதிய ஆன்மீக தகவல்கள் நம்ம வந்து ஷேர் பண்றதுக்கு நம்ம தயாரா இருக்கோம். ஆஹ் திருமதி சுமதி அவர்களோட மேலும் பல உரையாடல்கள் மேலும் தொடரும். நன்றி.